ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் மூன்றாம் வாரம் வெள்ளி. எசாயா இறைவாக்குகளின் மூன்றாம் பகுதியிலிருந்து 56 முதல் 66 இன்றைய வாசகம் எடுக்கப்பட்டுள்ளது. பாபிலோனிய தலையின் பின்னர் கிமு 537 இஸ்ராயலருக்கு மகிழ்ச்சி தருவதற்காக எசாயாவின் சீடர்களால் இப்பகுதி எழுதப்பட்டிருக்கலாம் என்பது அறிஞர்களுடைய கருத்து. இப்பகுதியை எழுதியவர்களை மூன்றாம் எசாயா என்ற பெயராலே அழைப்பது உண்டு. ஆவியாரின் ஆண்டவரை ஆலயத்தில் வழிபடும். ஆவியாரின் ஆண்டவரை ஆலயத்தில் வழிபடுவோம். பாபிலோனிய தடை முடிந்துவிட்டது. இஸ்ராயலர் எருசலேமுக்கு திரும்பி வந்த நிலையிலே எருசலேம் கோவிலும் கோவில் சடங்கு முறைகளும் முக்கியத்துவம் பெறுகின்றன. என் வீடு ஜெப வீடாகும் என்று எழுதியிருக்கிறது. லூக்கா 19:46, மார்க்கு 11:17, மத்தேயு 21:13 என்ற ஆண்டவரின் கூற்று இஸ்ராயலிற்கும் பிறருக்கும் உண்மைப்படுகிறது. ஆண்டவருக்கு திருப்பணி செய்வதற்கும் அவர் பெயர் மீது அன்பு கூறுவதற்கும் அவர் தம் ஊழியராய் இருப்பதற்கும் தங்களை ஆண்டவரோடு இணைத்து கொண்டு ஓய்வு நாளை தீட்டுப்படுத்தாது கடைபிடித்து தம் உடன்படிக்கையை உறுதியாய் பற்று கொள்ளும் பிற இன மக்களை குறித்து இறைவேண்டல் செய்யப்படும் என் இல்லத்தில் அவர்களை மகிழ செய்வேன். அவர்கள் படைக்கும் எரிபலிகளும் மற்ற பலிகளும் என் பீடத்தின் மேல் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனெனில் என் இல்லம் மக்களினங்கள் அனைத்திற்கும் உரிய இறை மன்றாட்டின் வீடு என அழைக்கப்படும். 56:6-7. காலம் வருகிறது, அப்போது நீங்கள் தந்தையை இம்மலையிலோ எருசலேமிலோ வழிபட மாட்டீர்கள். உண்மையில் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் வழிபடுவர். எவ்வாறு?
உண்மையில் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் வழிபடுவர். யோவான் 4:21-23 என்று ஆண்டவர் கூறியது இறைவனை தொழுவதற்கு இடம் தேவையில்லை என்பதற்காக அன்று, மாறாக மக்களின் வழிபாட்டுக்கும் தொழுகைக்கும் அடிக்காரணம் ஆவியார் என்பதை, மக்களின் வழிபாட்டுக்கும் தொழுகைக்கும் அடிக்காரணம் ஆவியார் என்பதை, அந்த ஆவியாரால் அப்பா தந்தாய் என கூப்பிடுகிறோம். ரோமையர் 8:15 என்பார் பவுலடியார். எனவே அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்தமாய், அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ஜோதியாய் இருப்பவனை நாம் எங்கிருந்தாலும் தொழலாம். எனினும் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பதற்கொப்ப அவன் மதியம் வீட்டிலே சென்று அவரை வாழ்த்துவது மிகவும் தேவை. இத்திருவரைய காலத்தில் அடிக்கடி இறைவனின் திரு இல்லம் சென்று அவரை ஏத்துவோம். அந்நியருக்கும் இது நன்மாதிரியாக அமையும் என்பதில் ஐயம் இல்லை. தேசநேகம் சூழ்ந்திருக்கும் திருவொலக்கம் சேவிக்க ஈசாய் எந்தாய் இனித்தான் இறங்காயோ. தேசாநேகர் சூழ்ந்திருக்கும் திருவொலக்கம் சேவிக்க ஈசா எந்தாய் இனித்தான் இறங்காயோ என்று திருவாசகம் பாடுகின்றது. முண்டாசு கவி பாரதியார் சித்தாந்த சாமி திருக்கோயில் வாயில் தீப ஒளி உண்டாம், உள்ள தழுக்கும் உடலில் குறைகளும் ஒட்ட வரும் சுடராம் என்று பாடுவார். நற்செயல்கள் வழி இறைவனை வழிபடுவோம். இது மட்டுமன்று, நாம் இறை கற்பனைகளையும் மறை கட்டளைகளையும் பின்பற்ற நடப்பதும் தேவை. நீதி, நேர்மை, நியாயத்தை கடைபிடிக்க வேண்டும். ஓய்வு நாளையும் திருமறை கட்டளைகளையும் பிறவற்றையும் மதித்து பின்பற்றுதல் நலம் பயக்கும். இவற்றை கடமையை கழிப்பதற்காக செய்யாது, இவை நமக்கு தேவை என்பதை உணர்ந்து இவற்றை கடைபிடிப்பது இன்றியமையாதது. நம் செயல்களை கொண்டு தான் பிறரும் நமக்கு தீர்ப்பிடுவார்கள். எனவே அல்லாதனவற்றை அகற்றி அல்லாதவனவற்றை அகற்றி நல்லவை செய்வோம். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவர் என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசு சேரமாட்டார், வானகத்தில் உள்ள என் தந்தையின் விருப்பப்படி நடப்பவரே சேருவார். மத்தேயு 7:21. நீரும் போய் அவ்வாறே செய்யும். லூக்கா 10:7 என்பவற்றை மனத்தில் இருத்தி நற்செயல்கள் வழி இறை வருகைக்கு நாம் தயார் செய்வோம். கேட்டதையே சொல்லும் கிளி போல் நின் அருளில் நாட்டமின்றி வேய்பேசல். கேட்டதையே சொல்லும் கிளி போல நின் அருளில் நாட்டமின்றி வாய்ப்பேசல் நன்றோ பராபரமே என்று தாயுமானவர் பாடுகின்றார். நற்செய்தி திருத்தூதர் யோவான் 5 இறை வாக்கியங்கள் 33 முதல் 36 முடிய. இயேசு பிறந்த நாளன்று எத்தனையோ குழந்தைகள் பிறந்தன. அவர்களில் எவரும், ஏன் இவ்வுலகில் பிறந்த எவருமே விண்ணக தந்தையின் பிரிய மகன், கடவுளுக்கு சமமான கடவுள் என்று கூறி தக்க சான்றுகளுடன் நிறுவியதில்லை. நமது ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில் தான் தெய்வ திருமகன் என்பதை சான்றுகளுடன் நிறுவுகிறார். சாட்சிய வாழ்வு வாழ்வோம். ஒருவன் தன்னை பற்றிய சாட்சியம் கூறினால் அதை ஏற்றுக்கொள்வதற்கில்லை என்று மிஷ்னா கூறுகிறது. ஒருவருக்கு தீர்ப்பளிக்க ஒரு சாட்சியத்திற்கு மேல் தேவை என்று இனச்சட்டம் கூறுகிறது. இனச்சட்டம் 17:6, 15:19. தான் கடவுளின் மகன் என்பதை நிரூபிக்க இரு சாட்சிகள் உண்டென இயேசு கூறுகிறார். அவர்தான் முதன் முதலாக இயேசுவை பற்றி, நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, உலகின் பாவங்களை போக்குபவர். யோவான் 1:27, 29 என்றெல்லாம் இயேசுவுக்கு சான்று பகர்ந்தவர். இவ்விதமாக சான்று கூறுபவர் சாதாரண மனிதர் அல்ல. மனிதராய் பிறந்தவர்களில் மிக பெரியவர், இறைவாக்கினர், மிக சிறந்த இறைவாக்கினர். லூக்கா 7:28. மெஸ்ஸியாவுக்கு முன் வருவதாக வாக்களிப்பட்ட புதிய எலியா இவர்தான். மத்தேயு 11:14, 17, 11:13. மனுமகனுக்கும் மனித சாட்சி தேவை இல்லைத்தான், எனினும் மக்கள் நலனுக்காகவே முன்னோடியாக அனுப்பப்பட்டு சான்று கூறினார். நாமும் ஆண்டவருக்கு சான்று கூற அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை நினைவில் கொள்வோமா? சான்று வாழ்வு நம் செயல்களில் வெளிப்படுகிறதா? இன்ப வடிவம் தருவதற்கு இறைவன் வருகின்றார், அன்பர் உளத்தை இணைக்கும் அமுதர் வருகின்றார் என்று அருள்பா பாடுகின்றது.
ஒளியாய் இருந்து அழிவோம். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்குக்கு ஒப்பிடப்பட்டுள்ளார். விளக்கு தானாக எரிவதில்லை, விளக்கு தானாக எரியவில்லை, மற்றவர் கொளுத்தினால் தான் எரியும். யோவானும் இறைவனால் ஏற்றி வைக்கப்பட்ட தீபமே ஆவார். ஏற்கனவே அடிமரத்தில் கோடாரி வைத்தாயிற்று, நற்கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு தீயில் போடப்படும். மத்தேயு 3:10-11 என்ற தீப்பொறிகளை இச்சுடர் கசக்கியது. யோவான் ஒளி தரும் விளக்கு, பாவ இருளை களைய வழி கூறிய விளக்கு அவர். எரியும் தீ தன்னை அழித்துக் கொள்கிறது, அணைத்து விடுகிறது. யோவான் அப்படியே தான். இறைவனிடம் மக்கள் செல்வதற்கு வழிகாட்டும் சிறு விளக்காக வேண்டும். உலகின் ஒப்பற்ற ஒளி இயேசுவே ஆவா. யோவான் 8:12. நாம் அந்த ஒளியை சுட்டிக்காட்டும் மின்மினி பூச்சிகள். அச்சிறு சுடரும் ஒளிமயமான இறைவனிடம் இருந்து தான் நாம் பெற்றுக்கொண்டோம். நம் சுடர் மங்கும், மறைந்துவிடும். நாம் தேய வேண்டும், அவர் வளர வேண்டும் என்ற மனநிலை ஒவ்வொரு சீடனுக்கும் தேவை. தந்தையின் குரலை கேட்போம். தந்தையின் குரலை கேட்போம். யோவானின் சாட்சியத்தை விட மிக சிறந்த சாட்சியம், ஒப்பற்ற சாட்சியம் விண்ணக தந்தைக்கு அளிக்கும் சான்றாகும். யோவானின் சாட்சியத்தை விட மிக சிறந்த ஒப்பற்ற சாட்சியம் விண்ணக தந்தை அளிக்கும் சான்றாகும். என் போதனைக்காக என்னை ஏற்காவிடினும் என் செயலை கண்டாவது என்னில் நம்பிக்கை கொள்ளுங்கள். யோவான் 5:20-24. என்னில் செயல்புரிபவர் என் தந்தையே, என்னில் செயல்புரிபவர் என் தந்தையே. யோவான் 5:20. இயேசு செய்த அருண் செயல்கள், அவரது மீட்பு பணி ஆகிய அனைத்தும் இறைவனின் முத்திரையை பெற்றுள்ளன. யோவானின் சாட்சியத்தை விட இத்தெய்வீக சான்று மேலானது. இறைவனால் சாட்சியம் அளிக்கப்பட்ட இறைவனுக்கு நிகரான இறைவனின் பிறப்பு விழாவையே நாம் எதிர்நோக்கி உள்ளோம். அவரை தெய்வமென ஏற்போம். ஏனையோரும் அவரை கண்ட சிறு விளக்காக எரிய முயற்சி செய்வோம். நெஞ்சம் ஐயா துயருண்டிருந்த மெழுகல்லவோ கதி சேர்வதற்கு என்று தாயுமானவர் பாடுகிறார். ஆண்டவர் இயேசு இன்றைய நாளில் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.